இப்போ நட்புக்கு இலக்கணமாக நம்ம பல பேரை பார்த்துருப்போம். இந்த புராணத்தில் மகாபாரதம்லாம் பார்த்தோன்னா கர்ண இவங்க தான் நட்புக்கு இலக்கணம்னு சொல்லுவாங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நட்புக்கு இலக்கணமாக விளங்கியது யாருன்னா chinnamma மட்டும்தான். அம்மாவோட chinnamma நட்பு அளவறியாதது. அம்மாவோட வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா சாதனைக்கும் சரித்திரத்துக்கும் துணையாக இருந்தது chinnamma அவர்கள் தான். சின்னம்மாவை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. chinnamma வந்து அம்மாவுக்காக எவ்வளவோ தியாகம் செஞ்சுட்டாங்க. அவங்களோட குடும்பத்தை தியாகம் செஞ்சாங்க, எண்ணற்ற தியாகங்களை செஞ்சு தான் அம்மா கூட இருந்தாங்க. அம்மாவோட சரித்திர சாதனைக்கு மட்டும் அவங்க கூட இல்லை, அவங்களோட சோதனையான இக்கட்டான சூழ்நிலையில கூட அம்மாவுக்காக கூட இருந்து பல வழக்குகள், மிரட்டல்கள், இன்னல்கள், பல கொடுமைகள் அனுபவிச்சாங்க. அது பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான aiadmk தொண்டர்கள் ஒவ்வொருத்தனுக்கும் chinnamma என்னென்ன கொடுமையில அனுபவிச்சாங்க, இந்த க இயக்கத்திற்காக எவ்வளோ பாடுபட்டாங்க என்பது எல்லாருக்குமே தெரியும். அம்மா கூட முப்பத்தி மூணு வருடம், அம்மா பிறந்தவுடனே அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க அம்மா கூட அவங்க கூட அவ்வளோ வருஷம் இல்லை. ஆனால் அவங்க கூட இருந்து முப்பத்தி மூணு வருஷமாக அந்த அம்மாவுக்கு கூடவே இருந்து அவங்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்து அவங்களுக்காகவே வாழ்ந்து இந்த அண்ணா aiadmk கழகத்துக்காக பல தியாகங்களை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் எங்கள் chinnamma. இன்னைக்கு ஏதோ காலப்போக்கில் சில சூழ்நிலைகளாக அவங்க துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட போர் ஒரு மாய தோற்றம் தெரியலாம். ஆனால் விரைவில் என்னைக்கா இருந்தாலும் அம்மா தலைமையில தான் கழகமும் சரி தமிழகமும் சரி நிலை மாறும். அம்மா தமிழகம் மீண்டும் வரும். அது எங்கள் சின்னம்மாவால் மட்டும்தான் முடியும். இந்த நேரத்தில் சின்னம்மாவோட பிறந்த நாள சின்னம்மாவை வாழ்த்த முடியல, வணங்கி மகிழ்கிறேன்.
அம்மாவுக்காகவே தனது வாழ்நாள் ஃபுல்லாவே அர்ப்பணித்தவங்க chinnamma அவங்க. அவங்களுடைய தலைமையில இந்த கழகம் செயல்பட்டு இருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல aiadmk தாங்க ஆட்சியில இருந்திருக்கும். அவங்க தலைமையில செயல்படாததால இன்னைக்கு aiadmk வந்து சின்ன பின்னமா போய்கிட்டு இருக்குது. சின்னம்மாவுடைய தலைமையில இந்த கட்சி நடந்து வந்து மீண்டும் தமிழகத்துல aiadmk ஆட்சிக்கு வரணும்ன்றதாங்க பெண்களுடைய விருப்பமா நான் நினைக்கிறேன். என்னுடைய பெண்களுக்கு ரோல் மாடல் வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவி அம்மா தாங்க. அம்மாவுக்கு அடுத்தது இணையா நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தா நம்ம சின்னம்மாவை மட்டும்தாங்க சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சின்னம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அவங்க இன்னும் நோய் நொடியின்றி நீண்ட நாட்கள் வாழ்ந்து இந்த தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் நல்ல இது நல்ல பணியை செய்யணும் அப்படின்ட்டு நான் அவங்கள வாழ்த்துறேங்க.
தர்ம சிந்தனையோடும் தாய்மை உணர்வோடும் தன்னலங்கருதா தொண்டலத்தோடு தமிழகத்துக்கு நல்ல பல திட்டங்களை வாரி தந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், ஆளுமைமிக்க அம்மா அவர்கள், அவர்களுடன் பயணித்தவர் puratchithaai chinnamma அவர்கள். கழகம் ஒன்றிணைய வேண்டும், கழகம் செயல்பட வேண்டும், கழகம் வென்றாக வேண்டும். அதற்கு puratchithaai chinnamma அவர்கள் தலைமை ஏற்க வேண்டும். இந்த பிறந்த நாளில் அம்மா அவர்களை பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். மீண்டும் அம்மா அவர்கள் இந்த ஆட்சியை கொண்டு வர வேண்டும். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு கொண்டு வர வேண்டும் என்று அம்மா பொற்பாதம் பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றிணைந்தால் நம்மை யாராலும் வெல்ல முடியாது என்ற ஆணி ஆணித்தரமான கருத்துக்களை அவ்வப்போது அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு தியாக தலைவி தான் puratchithaai chinnamma அவர்கள்.
புரட்சித்தலைவி அம்மாவோட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷமா உடன்பிறவா சகோதரியாக, உற்ற தோழியாக, சிறந்த வழிகாட்டியாக விளங்கியவர் புரட்சித்தாய் சின்னம்மா சொல்றதை என்னை போன்றவர்களுக்கு நல்லா தெரியும். பல இன்னல்களும் துன்பங்களையும் புரட்சித்தாய் சின்னம்மா புரட்சி தலைவிக்காக ஏற்றுக்கிட்டு அற்புதமான தியாக உணர்வுடன் அதிமுகவை கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவிதான் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். நானும் கொண்டாடுகிறேன், என்னுடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து கொண்டாடுகிறேன். அம்மாவை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன்.
பிறந்த நாள் காணும் தன்னிகரல்லா தமிழர் தலைவர் இதய இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு உடன்பிறவா சகோதரியாக வாழ்ந்தவர் பிறந்த நாள் காணுகிறார். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. அதிலும் மானிடராய் பிறந்த பின்னால் பெருந்தலைவர்களோடு வழிகாட்டிகளோடு வாழ்ந்த தலைவர்களாய் இருப்பது அரிது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, பல்வேறு தலைவர்களோடு எல்லா அரசியல் தெளிவுகளையும் நுணுக்கங்களையும் அறிந்தவர் ஒரு ஒப்பற்ற தலைவர் chinnamma அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே மீண்டும் பதிவு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். எதிர்கால தமிழகத்தை, எதிர்கால இந்தியாவை வடிவமைக்கிற ஆற்றல் மிக்க தலைவர் அவர்தான் என்பதை மக்கள் உறுதி கொள்ள வேண்டும்.
இன்று பிறந்தநாள் காணும் எங்களுடைய vk sasikala அம்மையார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக அம்மா வந்து ஜெயலலிதா அம்மாவோட ரொம்ப நாள் பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் செய்கிறாங்க. அதாவது கஷ்டப்படுற மக்களுக்கு தொழில் செய்கிறதுக்காக இந்த கோழிக்கூடு, அப்புறம் தையல் மிஷினு, அப்புறம் இந்த கரும்பாட்டுற மிஷினு, இந்த மாதிரி உதவிகள் செய்கிறாங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய, அதாவது நடக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கு, அவங்களுக்கு தேவையான அந்த கண்ணாடி அம்மாவோடு சேர்ந்து செஞ்சதுனால அவங்களுக்கு அந்த இயல்பு ஏற்க இயல்பாகவே உண்டு. அதனால் வர்ற எலெக்ஷனில் நம்மளுடைய அம்மா chinnamma தலைமையில் நம்மளுடைய aiadmk ஒன்று சேர்ந்து வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாபெரும் வெற்றி அடையும். வெற்றி அடைஞ்சாங்கன்னா எங்களை மாதிரி ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், மகளிர் குழு மக்கள் எல்லாருமே நல்லா இருப்போம். பொதுவாக ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அதைத்தான் நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். கண்டிப்பாக அம்மா தலைமையில் aiadmk வரணும்.
அம்மாவை போல் சின்னம்மாவும் மக்கள், ஏழை எளிய மக்களுக்கும் மகளிர்களுக்கும் அதிக நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்காங்க. அதில் நாங்கள் பலன் பெற்றிருக்கோம். மகளிர் திட்டத்தின் மூலமாக எங்களுக்கு வந்து கோழி பண்ணை வைக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அது எங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கு. மொதல் ஒரு வருமானம் எங்களுக்கு வந்து உதவியாக இருக்குது பெண்களுக்கு. அதே மாதிரி அம்மாவின் ஆட்சி மலர அதிமுக ஒன்றிணைந்து சின்னம்மாவின் தலைமையில் இந்த ஆட்சி மலர எங்களுக்கு விருப்பம். chinnamma அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம்.
chinnamma அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் தேர்தலில் கண்டிப்பாக chinnamma அம்மா தலைமையில் நாலு பிரிவாக உள்ளவர்கள் அனைவரும் இருந்து ஒன்றாக தலைவர் தலைமையில் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இராணுவ கட்டுப்பாடும் புரட்சி தலைவி அம்மாவின் கட்டுப்பாடு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக chinnamma தலைமையேற்று அவர்களின் களத்தை வழிப்படுத்துவோம்.
திருமிகு chinnamma அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேளையில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி மீண்டும் மலர வேண்டுமானால் கழகம் ஒன்றிணைந்து chinnamma அவர்கள் தலைமையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்து வெற்றி வாகை சூடும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இந்த ஒரு எண்ணம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை தொண்டர்களும் aiadmk ஒன்றிணையும் நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அந்த நன்னாள் chinnamma அவர்களின் பிறந்த நாளில் வந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும் என்பதை மனநிறைவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.